சுவாமி
ஏம்மா என்னவோ மூன்று மாத கருவோடு பன்றிக்குட்டியானது வேணும்னு சொன்னேன்.
என்னத்துக்கு
நாங்களும் பன்றிக்குட்டியானது வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்.
உண்மைதான்.
நீயும் நம்ம கிட்ட காசு பணம் இருக்குன்னு சொல்லி கொப்பரை தேங்காயும் குடத்தோட வாழ கொடுத்து பன்னியை வளர்த்திட்டு இருந்தேன். இன்னைக்கு ஏந்தா மாதிரி இப்படி அழுது புலம்புறியே,
தாமரை
ஐயோ சாமி, பன்றியும் கருவறைஞ்சு போச்சுங்களே சாமி.
என்ன ஆச்சமணி?
தாமரை,
நான் கொண்டு வந்த கூழானது ஊத்துனபடியார் இப்ப பன்றியும் கருவறைஞ்சு போச்சு.
சரி,
தாமரை,
நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சேவை சந்தைகளும் தானே கைத்தண்ணி பட்டதெல்லாம் கணவரடாக இருக்கிறது என்றால் இப்ப பன்றியும் கருவிழந்து போச்சுங்களே சாமி.
தாமரை, வச்சது விலங்குல தொட்டது தொடங்காதுன்னு தெரிஞ்சும் இருந்து நீ வந்து இந்த நிறமாச கர்ப்பத்தோடு இருக்கிற பன்னிக்குட்டிக்கு கூழு கொண்டாந்து ஊத்திட்டியே தாமரை. இன்னைக்கு பட்டினியாகும் குடிக்கோ. அடா இந்த பன்றியாது கருவோளுக்கு, பன்றியாது கருவோளுக்கு.
அடடா அந்த பன்றியாது எங்க ஊருக்கு, பன்றியாது எங்க ஊருக்கு
இந்த உத்தமியாகும் குடிக்கோ.
கூழுக்கோ.
பன்றிக்கு அந்த உதரமாச்சாயிராது உதரமாச்சாயிரதே.
அடா ஆணைக்கு ஒரு ஒத்தாமையா கூழு ஊத்தோம். நாட்டிலிருந்து உதாராம சாஞ்சு உதாராம சாஞ்சாச்சு.
தாமரை, எது எதுக்கோ உன்னோட கைத்தண்ணி வட்டதை இறக்கப்பட்ட எண்ணீராயிரம் பறக்கப்பட்ட பன்னீராயிரம் பட்சிகளும் பறவைகளும் கொக்குகளும் குருவிகளும் மாடப்புறா குஞ்சுகளும் அத்தோணியில் எறும்பு முதல் யானை வரையிலும் வரடாக இருக்குது. தெரிஞ்சும் இருந்து இந்த பன்றிக்கு கொண்டு நீங்க உங்களோட கையார கூழூத்தி இப்படி உதரமா கரைக்குட்டிகளை போட்டுடுதே தாமரை.
சுவாமி,
இத்தனை பாவம் பத்தாதுன்னு இந்த பாவத்தையுமே ஏந்திக்கிட்டியே நீ.
என்ன செய்வது?
ஆ
நான் தானே இந்த பன்றியை வளர்த்தினால் வளகுட்டி ஓடுமே என்ற ஆசையினாலே இதையாவது வளர்த்தலாம்னு எண்ணி இருந்தேன்.
ஆ ஆசைய ஆசைப்பட்டுத்தான் வளர்த்தன இதுன்னு சொல்றீங்க.
ஆனா ஆனா இதுக்கும் கருவில்லாம இருக்கிறதுக்குத்தே வரடா போச்சு.
ஆ ஆமா
கருவோடி இருக்குதல்லவா, அதனால அதுக்குப்படி ஒரு கனசேதம் நேருமா?
ஆமா, என்னமோ இருந்தாலும் பரவாயில்ல.
நேராதுன்னு நம்பிட்டுங்க சாமி. இந்த வாவி சண்டாளியானவளுக்குத்தானே இந்த வளநாட்டு மாளிகையில மன்னா நான் தான் இந்த தங்கோ தீரங்கும் மாறே.
அடடா பெண்ணே தன்னை
ஐயோ உனக்கு தமிழ் படிக்கிங்க தேரி, தமிழ் படிக்கிங்க தேரி.
சுவாமியே தங்கு ஊதி தங்கம் மாறே, தங்கு ஊதி தங்கம் மாறே.
மங்க மன்னவரே, மங்க மன்னவரே,
சாமி அதே தமிழ் பாடிக்கிங்க தேறிய, தமிழ் பாடிக்கிங்க தேறிய.
ஐயோ உனக்கு தமிழும் படிக்கும் என்ன
ஆமா பாடிக்கும்.
அண்ணானந்தங்கூதி தங்கூசி வாடும்
சுவாமி அந்த தமிழோ வாடிக்கும் என்னே
என்னுடைய மணியிலே
மண்ணாயிரே தங்கு ஊட்டி வாரும் என்ன தங்கு ஊதி வாரும் என்னே
நான் தங்கா மகிழ்ந்திருந்தேன் தங்கா மகிழ்ந்திருந்தேன்.
ஆமாமாகில் இருந்தே
ஐயோ என்ன தளஞ்சம்மலி ஊர் அணைஞ்சேன் தளஞ்சம்மலி ஊர் அணைஞ்சேன்.
சுவாமி அந்த தங்காமாகில் இருந்த தங்காமாகில் இருந்தே
ஐயோ எனக்கு என்னுடைய மலியிலே என்னுடைய மலியிலே
மங்காளான தலஜோமலி ஊராஞ்சன் தலஜோமலி ஊராஞ்சே
எந்த தங்கோ சீரங்கம் மாலை தங்கோ சீரங்கம் மாலே
ஆமாமந்தங்கும் மாறே
அம்மாளுக்கு தமிழ் படிக்கிங்க சேரி தமிழ் படிக்கிங்க சேரி.
மண்ணாயந்த தங்கு ஊதி தங்கம் மாலை தங்கு ஊதி தங்கம் மாலை மன்னாரி கீதல் பாடி கிங்க சேரி தல் பாடி கிங்க சேரி
அம்மனுக்கு தமிழும் படிக்கிறியே தமிழும் படிக்கிறியே.
ஆமாம்பாடி கிளியே ராமாம்பாடி கிளியே
என்னுடைய மாளியிலே தங்கூசி வரிலியே தங்கூசி வரிலியே.
மன்னா தமிழும் பாடி கிளியே தமிழும் பாடி கிளியே
ஐயோனைக்கு ஏழும் பேரம்மாவே என் பேரும் மாமாயவனே.
மன்னாரி தங்கு ஊதி வாரிலிய தங்கு ஊதி வாரிலியே
நானும் தங்கா மருகாச்சு தங்கா மருகாச்சு
ஆமாமாருவாச்சு ராமாமாருவாச்சு
நாட்டும் மாறியிலே தஞ்சம் மலி வராச்சு தஞ்சம் மலி வராச்சு.
மன்னாரம் தங்காமாருவாச்சு தங்காமாருவாச்சு
எந்த அலை வீதி வதங்க எந்த அலை வீதி வதங்கோ.
மன்னாரம் தஞ்சோ மல்லி வாராச்சு தஞ்சோ மல்லி வாராச்சு.
இப்படி தாமரை சொல்லி அழுது கொண்டிருந்தார்.
ஆ ஆமா
ஆறுதல் சொல்லி, இதற்காக நாம் நீ என்ன செய்ய முடியும்?
செய்ய முடியும்.
பெண்ணே தாமரை
கலந்தவாறு நீ களையம் ஏறவா போகுது,
ஏறவா போகுது,
போகுது,
வா வீட்டுக்கு போகலாம்
போகலாம்.
போகலாம்.
என்று அதற்கு தக்கபடியான பக்குவத்தை சொல்லிவிட்டு அரமனைக்கு அழைத்துக் கொண்டு வந்தார்.
ஆ ஆமா ஆஹா ஆஹா
உன்னுடைய தருமர்
இருவரண்டு
ஆ
அரமனையிலே வந்து தாமரை அண்ணன் தன்னை ஆகாரம் இல்லாமல் இப்படியெல்லாம் நடந்து போச்சே, நான் என்ன செய்வேன்?
ஆ செய்வேன்.
எருமேலிருக்கும் பெருமா மாயவா அப்படின்னு மாயவனை மனதிலே நினைத்துக் கொண்டு இருக்க அன்னவர்களுக்கு சாப்பாடுகள் போட்டு, ஆனால் சாப்பிடுங்கள் என்றுதானே இருவர் சாப்பிட்டு அன்னவர் சப்பரமஞ்ச கடலை கட்டளையிலே படுத்து கிடந்து தூங்கினார்.
ஆஹா ஆ ஆ ஆமா ஆமா. உண்டு பாரியா ஒரு நேரம்
மூரானஞ்சே
சாப்பிட்டப்பாரி மன்னவனும் தேவியும் சந்தோஷம்.
மூரானஞ்சே
இப்படி குன்னுடைய தருமன் சப்பரமஞ்சை கட்டளையிலே படுத்த நித்தரை செய்ய நீயும் போய் சாப்பிட்டு வந்து படு என்கிற போது, ஆனால் தாமரை அன்னம் அருந்தவில்லை.
ஆ ஆ படு ஆ
அருந்தவில்லை.
அன்னம் அருந்தாமே அன்னவருக்கு பக்கத்தாலதானே அந்த
ஆ ஆய்
ஆமா.
சப்பரமஞ்சத்துக்கு பக்கத்திலே உட்கார்ந்து ஆனா யாரே நினைச்சாலே நேரோ ஐயோ எழுதும் பிரமா எம்பெருமா மாயவா, நான் என்ன செய்வேன் ஐயா?
ஆ மாயவா
நான் மாங்க மரமேறி மாங்க மரமேறி
அன்னைக்கு மரம் மேறி மங்க மரம் மேறி
மாயவா நானந்தம் மகுந்த கோல இறக்கி நானந்தம் மகுந்த கோல இறக்கி
மயவானந்தம் மங்க மரம் மேறி மாயவானிக்கு மகந்த குலையானி மகந்த குலையானி.
ஐயோ நானந்தம் மக ஒரு வச்சு என்னோட மாளிகையிலே நான் ஒரு மக ஒரு வச்சு அங்க மகடம் பருத்தி வச்ச மகடம் பருத்தி வச்ச.
அடடா இன்னைக்கு மங்க பொறிச்சு வச்சு அரமண மாளிகையிலே நானும் மகடம் பருத்தி வச்சு மகடம் பருத்தி வச்சு.
ஐயோ சாமி இன்னைக்கு இந்த மகடம் தேடி சூழுந்தா மாயவா இந்த வையகமேதி பூடிக்கி வையகமேதி பூடிக்கி
மாயவா இந்த மகடம் தெரிச்சுழுந்தா மாயவா இந்த வையகம் மந்தை புடிக்கி வையகம் மந்தை புடிக்கி.
அடடா நானந்தோ வையகத்து தீயவிக்கோ என்னாடம் மாளிகையிலே மகிழ்ந்தேன தெரியலையே மகிழ்ந்தேன முதலிலேயே
அடடா மகிழ்ந்ததிய தான் அடிக்கோ வளநாட்டிலே நான் ஒரு மகிந்தன தெரியலையே மகிந்தன தெரியலையே.
மாயே ஐயோ உனக்கு நந்தேங்க மாறமேறி
அடாடா
மாயவானம் தெரிஞ்ச கூட இறக்கி தெரிஞ்ச கூட இறக்கி
மாயவா நானும் தேங்காய் மரமேறி மாயவா நான் தெளிஞ்ச குல நான் இறக்கி தெளிஞ்ச குலை நான் இறக்கி
மாளிகையிலே அந்த தேங்காயோட வச்சு நான் இந்த தீபம் பாரு தீ வச்ச தீபம் பாரு தீ வச்ச.
மாயவா நானும் தேங்காய் உடச்சி வச்சு அரமண மாளிகையிலே நானும் தீயவோம் பருத்தி வச்சு தீயவோம் பருத்தி வச்சு
ஐயோ இன்னைக்கு இந்த தீ சூழுந்தா மாளிகையில் இந்த தேசம் எங்கிந்தி பூடிக்கு தேசம் எங்கிந்தி பூடிக்கு.
இன்னைக்கு தீயவோம் தெரிச்சு விழுந்தா வளநாட்டிலே இந்த தேசம் எங்கிருந்து பிடிக்கிய தேசம் எங்கிருந்து பிடிக்கி.
ஐயோ இன்னைக்கு இந்த தேசம் எங்கிந்தி அவிக்கோ என்னாலும் மாளிகையில செல்வேன தெரியலையே நஞ்சல் வேண தெரியலையே.
ஆமா ஐயோ இந்த தேசத்து தீயாவிக்கோ அரமணியிலே நான் ஒரு செம்பேன தேடிலியே செம்பேன தேடிலியே.
அப்படி என்ன தாமரியரிய ஆட்சி அழுது போலம் போனாலே நேரம்
ஆ வேலையிலே
சப்பரமஞ்ச கட்டளை படுத்திருந்த அன்னவர்
ஆ தாமரை பிடிஞ்சு போச்சா?
ஓ இப்படி அழுது கொண்டிருக்கிற போது அல்லும் பகலும் இப்படி தூங்காம அழுகிறையே என்ன ஆறுதல் சொன்னார்.
ஆ ஆ
ஏனுங்க சாமி, நான் ஒன்று சொல்ற கேட்பீங்களா?
நீ சொன்னதுதானே இதுவரையிலும் கேட்டுக்கிட்டு இருக்கிற.
இல்லை இப்போ ஒன்று சொல்றேன், அது கேட்பீங்களா கேட்க மாட்டேன்
ஆ
நடுசாமத்திலையா?
அல்ல நல்லா தூங்கிட்டு இருந்தேன்.
கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
அப்புறம் என்னடா வெடிஞ்சு போச்சாட்டு தாமரை அழுவுறான்னு பார்த்தா இருட்டா இருக்குது.
ஏன் சாமி? இல்லை இப்போ ஒன்று சொல்கிறேன், நான் அதை கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
நீ சொல்றதான் நான் கேட்குறேன்,
இல்லை இப்போ சொல்கிறத கேட்பீங்க.
இப்போ கேட்குறேன்.
சுவாமி, நான் தான் இப்படி வரடையா போயிட்டேன்.
ஆ
நான் இத்தனை பறக்கப்பட்ட வன்னியராயிரம் பட்சியும் இறக்கப்பட்ட எண்ணீராயிரம் பட்சிகளும் அணிப்பெண்டு பனிப்பெண்டுக்கு முதல் ஆடு மாடு கோழி குஞ்சில இருந்து இத்தனையும் வரடா போயிடுது.
ஆ ஆமாம்,
நான் செஞ்ச பாவ தோஷம் போயிட்டு போகுது விடுங்க.
உங்களோட பாப தோசம்தான். ம் ஆ
ஆனால் எனக்கு பதில இன்னொரு பெண்ணானவளை கல்யாணம் மூச்சு மக்களை பெற்றாவது நீங்க மகிழ்ச்சியா வாழலாமே. பெரிய வீடு பேர் விளங்கட்டுங்க.
தாமரை என்ன இருக்க ஒன்று சரி.
நான் போய் நான் கிணத்துலையோ குட்டையிலையோ உளுந்து நான் இப்போ போய் மாண்டு மடிஞ்சு போறேன்.
ஆ போலாவா சாமி? இங்கே கிணறு எங்கே இருக்குதுங்க? ஐயோ இங்கே போன ஊரை பிடிச்சிக்குமே.
அது போன ரெண்டு பேரும் சேர போலாம். தாமரே நீக்கு ஒரு நாள் ஒரு பொழுது தாமரே நான் உன்னா விட்டு பிரிஞ்சாதில்லை, உன்னா விட்டு பிரிஞ்சாதில்லை.
அன்னைக்கு உன்னா விட்டு பிரிஞ்சாதில்லை தாமரை, அன்னைக்கு உன்னா விட்டு பிரிஞ்சாதில்லை.
மாலை முடிச்சதுண்டு, மறுமாலை மாத்தினதுண்டு, கங்கணண்டு அடிச்சதுண்டு, கைக்கு தண்ணி பார்த்ததுண்டு. எனக்கு நீ உனக்கு நான் வடநாட்டிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். என்னை விட்டு விட்டு நீ தானே இளையதரம் பண்ணிக்குங்க மன்னவா, நான் போய் ஏதோ கிணறு குட்டையில் விழுந்துன்னு சொல்லியது நல்லா இருக்குமா? அப்படியே ஒரு இளையதரம் பண்ணுனா ஆ வேண்டாம், நீயுமா?
நான் மாண்டுட்டேன்னு வைங்க, பிற்பாடு நீ கல்யாணம் முடிச்சுக்க மாட்டீங்களா?
அடி பெண்ணே தாமரே, இந்த வளநாட்டு சீமர வரமா ஐயோ மண்ணா விட்டு மண்ணா விட்டு எம்மரம் போகுமா பெண்ணே மரம் போகுமா
ஆ ஐயோ மரம் போகுமா, மரம் போகுமா,
பெண்ணே இந்த மரத்தை விட்டு மரத்தை விட்டு அன்னைகள் போகுமா பெண்ணே அன்னைகள் போகுமா
அங்கே மண்ணா வெட்டு மண்ணா வெட்டு மரம் போகுமா, மரம் போகுமா,
தாமரை மரம் போகுமா பெண்ணே மரம் போகுமா
இந்த மரத்தை வெட்டு மரத்தை வெட்டு நிகழ் போகுமா, நிகழ் போகுமா.
தாமரை
ஆஹா
பெண்ணே இந்த அக்கண்ணா விட்டு
ஆஹா
அண்ணா விட்டு பசு போகுமா பெண்ணே பசு போகுமா
அங்கே பஸ் போகுமா, பஸ் போகுமா,
நாட்டியராத கரைய விட்டு கரைய விட்டு மீன் போகுமா பெண்ணே மீன் போகுமா
அம்மா ராமரே நேக்கே கண்ணா வெட்டே கண்ணா வெட்டே பசு போகுமா, பசு போகுமா,
தாமரை பசு போகுமா பசு போகுமா
இந்த கரைய வெட்டு கரைய வெட்டு மீன் போகுமா, மீன் போகுமோ.
அது ஓலையா உன்னா விட்டு
ஆஹா
உன்னா விட்டு அண்ணியோ அண்ணான் போவேன்.
அண்ணா நான் போனா நான் போனா ஆ
அடி பின்னே அவனே இந்த வளநாட்டு சீமனவரமா இல்லையா அனைக்கிறோம் அண்ணா விட்டு மரம் போகுமா தவற இந்த மரத்தா விட்டு இன்னையில் போகுமா மரத்தா விட்டு இன்னையில் போகுமா
ஆஹா தாமரே நம்ம மரத்தை விட்டு நெகிழ் போகுமா, மரத்தை விட்டு நெகிழ் போகுமா.
அடி பெண்ணே இந்த கன்றா விட்டு பசு போகுமா தாமரை இந்த கரைய விட்டு மீன் போகுமாம், கரைய விட்டு மீன் போகுமாம்.
இந்த கண்ணை விட்டு பசு போகுமா? தாமரை இந்த கரையை விட்டு மீன் போகுமா? கரையை விட்டு மீன் போகுமா?
அப்படி கரைய விட்டு மீனெல்லாம் போனா கூட தாமரை ஐயோ இன்னைக்கு என்ன விட்டு நீ போகும்
ஆஹா அடாடா
தாமரை எனக்கு என்ன மானந்தூணுங்க என்ன மானந்தூணுங்க.
தாமரை இன்னைக்கு என்ன விட்டு நீ போவோம்? தாமரை நீ என்னோ அமானந்து உணுஞ்சாய், என்னோ அமானந்து உணுஞ்சா.
ஏன் தாமரை இல்லாத குழந்தைய நினைச்சு நீ போய் இங்க ஒரு வேற ஒரு கல்யாணமானது பண்ணிக்கங்க சுவாமி.
ஆ
அப்படி கல்யாணமானது பண்ணீங்கன்னா நீங்க மக்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்தீங்கன்னா பெரிய ஊடு பெரியாதைக்கு பேர் மறைஞ்சு போகாது.
ஆ மறைஞ்சு போகும்
இந்த பாவத்துக்கு நான் ஆளாக மாட்டேன்.
மாட்டேன்.
ஆனா நான் போய் ஒரு கிணறு குட்டையில போய் விடுகிறோம் சொல்றேன் தாமரே. ஏன் தாமரே உன்னைய பிரிஞ்சு போட்டு நான் உயிரோட இருப்பனா?
ம் எப்படி இருப்பது?
அப்படி ஒரு சமயம் உயிரோட இருந்தா கூட நம்ம பெரிய ஊடு பெரியாதிக்கும்.
ஆ
அப்படி காராள குலத்தில் இருந்த வேளாண் பூபதியான நான் தானே ஒரு நாயை நடத்தி ஒரு பஞ்சாயத்து இப்படி எல்லாம் ஊருக்குள்ள போனா தாமரே இந்த வளநாட்டு மலைகிற தாமரே ஐயோ உனக்கு ஒரு சாவிலி கடுக்கும் விட்டு
ஆ ஆ என்ன வயசு? அடாடா
தாமரே அந்த சபைதானிலே வந்து நின்னாம், சபைதானிலே வந்து நின்னாம்.
தாமரை நான் ஜாவினி கடுக்கும் விட்டு தாமரை நான் இந்த சவதானிலே போய் நின்னா, சபைதானிலே போய் நின்னா.
என்னைய பார்த்து இந்த சபையிலே ஒண்ணும் மக்கோம்
ஆஹா
அடிப்பெண்ணே தாமரே அந்த தாரோ மீறந்தாவே தாரோ மீறந்தானு
தாமரை இந்த சவதானிலே போய் நின்னா என்னை பார்த்து இவன் தாரம் மேலந்தோ வாவியும்பா, தாரம் மேலந்தோ வாவியும்பா.
அடிபெண்ணே
ஆஹாய்
தாரோ மீறந்தானோ
ஆஹா
நாட்டில் சாவையா விட்டு தள்ளும் நம்பாம், சாவையா விட்டு தள்ளும் நம்பாம்.
தாரம் மேலந்தோ வாவியும் என்னை பார்த்து இந்த சவைய விட்டு தள்ளி நின்னு, சவைய விட்டு தள்ளி நின்னு.
அடிபெண்ணே தாமரே அந்த குசிலி கடுக்கும் விட்டு
அமரே
நாட்டில் ஏறி ஒரு கூட்டத்துக்கு வந்து நின்னாம், கூட்டத்துக்கு வந்து நின்னாம்.
தாமரே நான் ஒரு குசினி கடுக்கு விட்டு சாமியே நான் இந்த கூட்டத்திலே வந்து நின்னா, கூட்டத்திலே வந்து நின்னா.
என்னைய பார்த்து இந்த கூட்டத்திலே ஒன்னும் மக்கோம்
அடாடா
அவர் இந்த கூடியிருந்த வாவிவே கூடியிருந்த வாவிவே
தாமரே நானும் கூட்டத்திலே போய் நின்னா அந்த கூடத்தில் உள்ளவங்க இவன் கூடி இழந்தோ வாவின்னு கூடி இழந்தோ வாவின்னு
தாமரே அந்த கூடி இறந்த
ஆ
இளைய இந்த கூட்டம் விட்டு தள்ளும் கூட்டம் விட்டு தள்ளும்.
கூடி இழந்தோ வாவின்னு அந்த கூட்டத்திலே உள்ளவங்க இன்னைக்கு கூட்டத்துக்கு வேண்டாம் பாபு.
ஆகையால் தாமரே இல்லாத குழந்தைக்காக நீ போய் மாண்டு மடியன்னு சொல்றையே தாமரே.
வேண்டாம்,
அறிவு என்ன அவளுக்கு நீ கேளு எழுதா குறைக்கு அழுதாமத்தை இப்படி தீரவா போது வெண்ணே.
தீரவா போகுது.
இந்த பூலோகத்தில் வரமா வெண்ணையா என்ன கரிய நல்லா கரிய தோடைப்பும் வெண்ணே தொடைப்பும் வெண்ணே
அடியே தொடக்கும் பண்ணு தொடக்கும் பண்ணு
பெண்ணே காவேரியே காவேரியே நீந்திரலாம் நீந்திரலாம்
கரிய நல்லோ கரிய தொடச்சிடலாம் தொடச்சிடலாம்
தாமரே தொடச்சிடலாம் துடைக்கும் பெண்ணே
அந்த காவேரியை காவேரியை நீந்திடலாம் நீந்திடலாம்.
விதியம் நல்லா தாமரே விதிய தொடைப்போம் எல்லாம் தொடைப்போம் எல்லாம்
ஆஹா கோரை
படைச்சோ பிரம்மாகனார் பிரம்மாகனாலாகாது ஆகாது
நம்மளோட விதியானல்லோ விதிய கோரை போம கோரை போம
தாமரே தொடைப்போம் எல்லாம் தொடைப்போம் எல்லாம்
படச்ச வீரமனாலை
அறிவு என்னேது அமரே நாம அன்னைக்கு கரியைய தோடைப்போம் அம்மா. நாட்டிலே வந்த காவேரியே நீந்திடலாம் காவேரியே நீந்திடலாம்.
காவேரியே நீந்திடலாம் காவேரியே நீந்திடலாம்.
கரி மேலானா தொடச்சா விட்டு போகும் தாமரே.
விட்டு போகுது
காவேரி பெருகி வந்தா நீந்துனா அக்கறை போயிடலாம்.
போயிடலாம்.
ஆனா தாமரே நாம இந்த விதியை ஏத்தோடைப்பும் என்ன நம்மளை அந்த படைச்ச பிரமாகாது பிரமாகாது
மனசுக்கு ஆகாது பிரமணாலை ஆகாது
எந்தாமரே ஈசனுடைய செயலை யாரால மாத்த முடியும்?
முடியே.
இதுக்காக நீ அல்ல பகல் அறுபது நாளையும் இரவு பகல் இருபத்தி நாலு மணி நேரமும் இப்படியே அழகரேது அமர பெண்ணே. நாட்டில் அன்னைக்கு எட்டாருக்கு எட்டாருக்கு எட்டோ அடி எட்டோ அடி
இட்டோவாடி இட்டோவாடி
தாமரே ஈஸ்வரனார் ஈஸ்வரனார் போட்டோ அடி போட்டோ அடி
மலையிட்டாருக்கு இட்டாருக்கு இட்டோவாடி இட்டோவாடி
தாமரே எட்டோ அடி எட்டோ அடி
மாளுக்கு ஈஸ்வரனார் ஈஸ்வரனார் போட்டோவாடியோ போட்டோவாடியோ
பெண்ணே நமக்கு தலையோ நல்லோ தாமரே தலையோ தல வீதியோ தல வீதியோ
மேல தளவாடியோ அந்த வீதியோ
பெண்ணே நமக்கு தரவாரிட்டோம்
ஆஹா
தருவாரிட்ட சொல்பாடியோ சொல்பாடியோ
ராமரே நம்மளுக்கும் தலையோ நல்லோ தலையோ தளவீதியோ தளவீதியோ
பெண்ணே நமக்கு தல வீதியோ தல வீதியோ
மாளுக்கும் தருமாருட்டோ தருமாருட்டோ சொல்பாடியோ சொல்பாடியோ
பெண்ணே தாமரே நம்மளுக்கு தலையோ தல வீதியோ தருமாறிட்ட சொல்பாடியோ விதியோ விதி வாச கோவி மாறிட்டோம்.
ஆஹா சொல்பாடியா
இதற்காக நீ இப்படி அழுத உழவரையது அமரே என்று உடைய தருவதானே அழுவாதே என்று சொல்லி
என்று சொல்லி என்று சொல்லி
ஆறுதலே சொன்னாங்க சொன்னாரே குன்றுடையார்
அழுகாதே என்று சொல்லி
என்று சொல்லி என்று சொல்லி
ஆறுதலே சொன்னாரே ஆறுதல் சொன்னாரே
தாமரே கலங்காதே என்று சொல்லி
என்று சொல்லி என்று சொல்லி
கண்ணீரே தான் தோடைத்தாங்க தான் தொடைத்தார் தான் தொடைத்தார்
அம்மா கலங்காதே என்று சொல்லி
என்று சொல்லி என்று சொல்லி
தண்ணீரை தந்தோடாச்சு தண்ணீரை தந்தோடாச்சு
இப்படி அழுகிற தாமரைக்கு ஆறுதலும் தேர்தலுமானதை சொல்லி அது உவாகாதே என்று சொல்லி குன்றுடையார் ஆறுதலும் சொன்னாரே கலங்காதே என்று சொல்லி கண்ணீரே.
ஆ தந்தோடாச்சு.
இப்படி கொஞ்ச காலங்கள் உன்னுடைய தருமணம் தாமர கவனிச்சியும் வளநாட்டு மாளிகையிலே வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆ ஆ வருகிறார்கள்.
அப்படி கொஞ்ச காலங்கள் வாழ்ந்து வருகின்ற பொழுது தாமர கவனிச்சி எழுமேல எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா, மக்கள் எல்லாம் பாவியாக நம்ம எத்தனை நாளைக்கு இப்படி மண் மேல வாழ்வது?
ஆ மாயவா வருவது
தடத்துல போறவையும் வரடி வாராங்கிறா, ஒரு வழியில போறவையும் வரடி வாராங்கிறா.
வாராங்க வாராங்கிறாங்க.
இப்படி நாம ஏளனமான சொல்லுக்கும் எலுசான வார்த்தைகளுக்கும் ஆளாகி உயிரோட இருப்பதை விட எத்தனை பேர் சொல்றாங்க கூடையே சாகரம்னு சொல்றேன்.
ஆ இருக்கக்கூடாது சொல்லி ஆ ஆறு சாக மாட்டாங்க.
வீட்டுக்காரர் எப்ப கல்யாணமா சாகர இருக்கிறது இல்லை, அதனால நாம கண்டிப்பாக மாண்டு மடிய வேணும் என்று சொல்லி அடுத்தபடியாக தாமர கவனிச்சியானவர்கள் சாக மனம் துணிந்து சதுரகிரி மலைக்கு செல்லுவாங்க தாமரை.
ஆமாம், நாலு வந்தா தான் சாகுவாங்க. ஆ ஆ மணிந்துணிந்து தாமரை.
அப்படி சதுரகிரி மலைக்கு சென்று தாமரை சாகராங்களா இல்லை என்ன நடக்குது என்ற கதையெல்லாம் இதற்கு அடுத்தபடியாக மேல்படியாக நடைபெறும்.
ஆ ஆமாம், என்ன நடக்குது நடைபெறுங்க.
இந்த நேரம்.